நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போகிறதில்லை. எழுத்தறிவற்ற ஏழை மக்கள் தான் எனக்கு கடவுள்கள். பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகம்தான் எனக்கு கோயில்கள். அவர்களுக்கு எழுத்தறிவு கொடுப்பது தான் நான் செய்கின்ற பூஜை என்று நான் நினைப்புண்டு. நீங்கள் அப்படி இருக்கிறீர்களான்னு தெரியாது. எப்படி இருந்தாலும் நீங்கள் கல்விக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு காலத்தில் பாண்டிய மன்னனே ஒரு கவிஞனாக இருந்தான். அந்த மன்னன் சொன்னான், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொன்னான். அதிவீரராம பாண்டியன்னு பேர். அது பதினாறாம் நூற்றாண்டில். அது ஏழைகளை பார்த்து சொன்னது. கொஞ்சம் வசதியானவர்களை பார்த்து பாரதியார் சொன்னதுதான் இங்கே எனக்கு முன்னாலேயே சொன்னார். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அங்கு யாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு சொன்னார். அதை நாம் மனதில் வைத்துக்கொள்வோம். கல்விக்கு பாடுபடுவோம், ஏழைகளுக்கு கல்வியை கொடுப்போம்.